ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பணிவிடையாளர் ரபிஆ ஸல்லல்லாஹு அலைஹி ரபிஅத் இப்னு கஅப் அல் அஸ்லமி என்கின்ற நபி தோழரிடத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்கள். சல் யா ரபிஆ, கேளுங்கள். நல்லதொரு சந்தர்ப்பம் இல்லையா? கேட்க சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எதை கேட்டார்கள்? பணத்தை கேட்டார்களா அல்லது வேறு ஏதாவது பொருளை கேட்டார்களா? இல்லை. யா ரசூலுல்லாஹ், உங்களோடு நான் சுவனத்தில் இருக்க வேண்டும். எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் பாருங்கள். சுவனத்தில் உங்களோடு இருக்க வேண்டும், அதை தாருங்கள். இது கேட்கலாமா? எனக்கிட்ட வந்து சுவனத்தை சொர்க்கத்தை தாங்கன்னு சொல்லி கேட்கலாமா? அல்லது உங்களிடத்துல வந்து நான் கேட்கலாமா? அல்லது இப்படி ஒருவர் இன்னொருவரிடத்தில் சுவனத்தை தாங்க என்று கேட்கலாமா? இறைவனும் கேட்கலாம் இல்லையா? இறைவா எனக்கு சுவனத்தை தந்து விடு, ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை தந்து விடு என்று கேட்கலாம். இங்கே இந்த சஹாபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேளுங்கள் என்று சொன்னதும் அவர் கேட்குகின்றார், யா ரசூலுல்லாஹ், உங்களோடு நான் சுவனத்தில் இருக்க வேண்டும். சரி, வேற என்னமும் வேண்டுமா? அவ கைர தாலிக்க, வேறு ஏதாவது வேண்டுமா? இல்லை நாயகமே, அதுதான் வேண்டும் என்று சொல்ல, அது பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு ஒரு வழியை சொல்லுவார்கள். நீங்கள் அதிகம் தொழுது கொள்ளுங்கள், அதிகம் தொழுது கொள்ளுங்கள் என்ற செய்தியை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார்கள். இது முஸ்லிம், அபூ தாவூத், திர்மிதி, நஸாயி, இப்னு மாஜா போன்ற நபிமொழி கிரந்தங்களிலே பதிவாக இருக்கின்றது. இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் தான், அதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் சொல்லி இருப்பார்கள், உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை இறைவனிடத்தில் கேளுங்கள். உங்களுடைய செருப்பு பட்டி அறுந்து விட்டால் கூட, செருப்பினுடைய பட்டி அறுந்து விட்டால் கூட அதையும் கூட நீங்கள் அல்லாஹ்விடம் தான் கேட்க வேண்டும், கேளுங்கள் என்று வலியுறுத்திய பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அவர்களுடைய சஹாபாக்களுக்கு ஏற்பட்ட எல்லா இடர்களுக்கும் எல்லா தேவைகளையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் முறைப்பாடு செய்து அவர்களின் ஊடாகத்தான் பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள் என்ற வரலாற்றை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த விடயங்களிலிருந்து எங்களால் பெற முடிகின்றது. இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன் முதல் மனிதர் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களில் இருந்து அவர்கள் வரும் வரைக்கும் உட்பட்ட காலத்தில் வாழ்ந்தவர்கள் அவர்களை முன்னிறுத்தி அவர்கள் பொருட்டினால் பிரார்த்தனை புரிந்திருக்கின்றார்கள். அதே போன்று அவர்கள் பிறந்து இந்த உலகத்தை விட்டு பிரிந்து செல்கின்ற வரைக்கும் அவர்களோடு இருந்த சஹாபாக்கள் அவர்களுக்கு தேவையான எல்லா வஸ்துக்களையும் அவர்களிடம் சென்று முறைப்பாடு செய்து அங்கிருந்து இறைவனின் மூலமாக பெற்றதாக வரலாறு சொல்கின்றது என்ற செய்தியை நஷ்ரு தீப் என்கின்ற நூலாசிரியர், நஷ்ரு தீப் என்கின்ற நூலாசிரியர் அவர் மௌலவி அஷ்ரஃப் அலி தானவி என்று அவருடைய பெயர், அவர் தன்னுடைய அந்த நூலில் இப்படித்தான் சொல்கின்றார்.
ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிரார்த்தனை அங்கீகரிக்கப்பட்டது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினால். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய கப்பல் பாதுகாப்பு பெற்றது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினால். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நிம்ரூதுடைய நெருப்பு குண்டத்திலிருந்து பாதுகாப்பு பெற்றது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பொருட்டினால் என்று இப்படி அவருடைய அந்த கருத்தை அந்த நூலிலே பதிவு செய்வதை காண முடிகின்றது. இதே போல இப்படி மரணித்த பின் அங்கே கபரிலே கேட்கப்படுகின்ற கேள்விகளில் ஒரு கேள்வி, அதுதான் முக்கியமான கேள்வி, பிரதானமான கேள்வி, மா குந்த தகூலு ஃபி ஹாதா ரஜுல், இந்த மனிதர் பற்றி உன்னுடைய நம்பிக்கை என்ன என்று அந்த நபரை நேருக்கு நேர் காண்பித்து, அந்த மனிதரை நேருக்கு நேர் காண்பித்து கபரில் ஒவ்வொருத்தருடைய கபரிலும் மரணித்து கபரில் கேட்கப்படுகின்ற கேள்வியிலே பிரதானமான கேள்விகளில் ஒன்று, ஒரு நபரை முன்னிறுத்தி காண்பித்து இவர் பற்றி நீர் என்ன நம்பிக்கை கொண்டிருந்தீர் என்று கேட்கப்படும். அப்பொழுது அந்த நபர் ஹாதா ரசூலுல்லாஹ், இவர் எங்களுடைய ரசூல் என்று சொன்னால் மாத்திரம்தான் அவர் கபருடைய வாழ்க்கையில் நிம்மதியாக வாழலாம். அங்கே காண்பிக்கப்படுகின்ற நபர் அது அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உருவம் காண்பிக்கப்படும் என்ற செய்தி அங்கே சொல்லப்படும். எனவே கபரிலும் கூட நாம் நிம்மதியாக தூங்க வேண்டும் என்று சொன்னால், கபரிலே நாம் வெற்றி பெற்றவர்களாக நாம் ஆக வேண்டும் என்று சொன்னால், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டு அடையாளம் காணுகின்ற பாக்கியம் பெற வேண்டும். அவர்களை அடையாளப்படுத்திய பின்னர் தான் நாங்கள் கபரிலே நிம்மதியாக தூங்கலாம். அப்படி தூங்கி எல்லோரும் தூங்கி எழுந்து மஹ்ஷர் மைதானத்திலே எழுப்பப்படுகின்ற பொழுது, மஹ்ஷர் மைதானத்திலே உள்ள கொடுமைகள் நீங்கள் உலமாக்களின் மூலமாக படித்திருப்பீர்கள். எல்லோரும் அல்லோலோகப்பட்டு திரிவார்கள், கடுமையாக திரிவார்கள். கடைசியில் அவர்களுக்காக குரல் கொடுப்பது அது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். இறைவனிடத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுஜூதில் விழுந்து பிரார்த்தனை புரியாத வரைக்கும் எந்த நபரிடமும் கேள்வி கேட்க ஆரம்பிக்கப்பட மாட்டாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிய வேண்டும். அதன் பிறகுதான் சொர்க்கம் போவதாக இருந்தாலும் சரிதான், நரகம் போகுவதாக இருந்தாலும் சரிதான், கேள்வி கணக்குடைய துவக்கமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ஷஃபாஅத்தின் மூலமாக இருக்கிறது என்று முதல் மனிதர் முதல் வாழ்ந்து மரணித்து மண்ணறையில் வாழ்ந்து கபரிலே இருந்து எழுப்பாட்டப்பட்டு சுவனம் போகுவதாக இருந்தாலும் கூட அதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்காக குரல் கொடுக்க வேண்டும் என்ற செய்திகளின் எங்களின் ஹதீஸ்களின் மூலமாக இவைகளெல்லாம் ஊர்ஜிதமான புகாரி முஸ்லிமில் பதிவாயிருக்கின்ற தகவல். இடையிலே இருப்பது ஒன்றே ஒன்றுதான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்த பிறகு என்ன நிலைப்பாடு என்று சொல்கின்ற பொழுது, இந்த மூன்று கட்டங்களையும் ஆய்வு செய்தவர்கள், பெருமானாருடைய பிறப்புக்கு முந்தின நிலைமை, பெருமானாருடைய பிறப்புக்கு பிந்தின நிலைமை, பெருமானாருடைய கபரிலே கேட்கப்படுகின்ற கேள்வியுடைய நிலைமை, மஹ்ஷரிலே கேட்கப்படுகின்ற இந்த நிலைமைகள் எல்லாவற்றையும் ஆய்வு செய்த அறிஞர் பெருமக்கள் இப்பொழுதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பொருட்டினால் எங்களுடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் முன்னிறுத்தி கேட்கலாம். அது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட விடயம், அது மார்க்கம் ஆகுமாக்குகின்ற விடயம் என்ற காரணத்தினால் தான் நீங்கள் பிரார்த்தனை புரிகின்ற பொழுதும் பிரார்த்தனையை முடிக்குகின்ற பொழுதும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லுங்கள். அந்த ஸலவாத் என்பது நாயகத்தினுடைய பொருட்டினால் கேட்கப்படுகின்ற பிரார்த்தனை, அந்த பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படும் என்ற செய்தியை எங்களுக்கு சொல்லித் தருகின்றார்கள். எனவே வல்லவன் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா எங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொருட்டினால் எங்களுடைய அனைத்து தேவைகளை நிறைவேற்றி தந்தல் புரிவாயாக. எங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சொல்லுகின்ற ஸலவாத்து சலாமுடைய பொருட்டினாலே யா அல்லாஹ் ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கின்ற வாய்ப்பை தந்தல் புரிவாயாக. எங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத்து சலாம் சொல்லுகின்ற தூய எண்ணத்தை தந்தல் புரிவாயாக. அந்த ஸலவாத்து சலாமுடைய கிருபையினாலே யா அல்லாஹ் உலகத்தில் ஏற்பட்டிருக்கின்ற முஸ்லிம்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற சீரழிவுகளிலிருந்து எங்களுடைய இந்த இனத்தையும் சமூகத்தையும் பாதுகாப்பாயாக. இந்த நாட்டிலே வாழ்கின்ற எல்லா இன மக்களும் ஒற்றுமையாக வாழ்வதற்கு தௌஃபீக் செய்வாயாக. இந்த நாட்டிற்கு ஏற்பட்டிருக்கின்ற எல்லா விதமான கஷ்ட நஷ்டங்கள், கடன் போன்ற ஆபத்துக்கள் இந்த நாட்டையும் இந்த நாட்டின் மக்களை நீ பாதுகாப்பாயாக. ஆமீன், ஆமீன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ்.